வணக்கம். அம்மாவின் பல்சுவை கதைகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். நீங்கள் எல்லாரும் என்னுடைய பதிவை நல்லா நிறைய பேர் பார்க்குறீங்க. நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. இப்போ கதைக்கு போவோம். ஒரு பெரிய விஜயநகரம். அந்த விஜயநகரத்தில் ஒரு அரசர் ஆண்டு வர்றார். அவர் மிக நல்லவர். அந்த மக்களை அவர் நல்லா பார்த்துக்கிறாரு. விவசாயம் நல்லா செழிப்பாக இருக்குது, நல்ல மழை பெய்யுது, மக்கள் என்ன செய்கிறாங்க, கஷ்டப்படாமல் நல்லா இருக்காங்க. எந்த ஆபத்தும் வராமல் அரசர் நல்லா பார்த்துக்கிறாரு. ஏதாச்சும் வழக்குகள், சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட தீர்த்து வச்சு மக்கள் என்ன செய்கிறாங்க, அந்த அரசரால் நல்லா வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க. அப்போது அந்த நாட்டில் ஒரு குயவர். குயவர்னா என்னென்னா, மண்ணால் மண் பானைகள், தொட்டிகள், குடங்கள் இப்படி செய்வாங்க. செஞ்சு நல்லா காய வச்சு அதை விற்பனை செஞ்சு அவங்க அந்த பணத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு வருவாங்க. அதாவது மண் மண் பானைகள் செய்கிறவங்க. அவர் அந்த ஒரு அந்த மனுஷன் ரொம்ப நல்லவர். அவர் வந்து என்ன செய்கிறாரு, மனைவியோட நல்ல குழந்தைங்களோட நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு வர்றார். அப்போ அந்த மண் பானம் செய்கிறவர்களே அந்த குயவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்மளுடைய அரசர் மிக சிறந்தவர், மிக நல்லவராக இருக்கார். பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் அரசருக்கு அவருடைய பிறந்த நாளைக்கு, திருமண நாளைக்கு, மிக முக்கியமான பண்டிகை நாளைகளுக்கெல்லாம் நிறைய பரிசுகள் கொடுக்குறாங்க. இந்த அரசர் நம்மளை நல்லா பார்த்துக்கிறாரே, இந்த அரசருக்கு நம்ம ஏதாச்சும் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டே இருக்கிறார். அதுக்கப்புறம் என்ன செய்கிறாரு, அழகான மூன்று பொம்மைகளை செய்கிறார். மூன்று பொம்மைகளை செஞ்சு நல்லா வெயிலில் காய வச்சு அதுக்கு நல்லா வர்ணமெல்லாம் பூசி அதை ரொம்ப பத்திரமா என்ன செய்கிறாரு, பாதுகாத்துட்டு வர்றார். ஒரு நாள் என்ன செய்கிறாரு, அரசவைக்கு போய் காவலாளிகிட்ட சொல்கிறான். யார், இந்த குயவர் சொல்கிறார் காவலாளிகிட்ட, காவலாளியே, நான் அரசருக்கு ஒரு பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், அரசர்கிட்ட நீங்கள் அனுமதி வாங்கி கொடுங்க, என்னைக்கு வரணும்னு அப்படின்னு சொல்லி போய் காவலாளிகிட்ட கேட்குறான். அப்போ அந்த காவலாளியும் போய் என்ன செய்கிறான், அரசர்கிட்ட கேட்குறான். இப்படி ஒரு மண் பானைகள் செஞ்சு வியாபாரம் பண்ணி வாழ்கிறவர் உங்களுக்கு பரிசு கொடுக்கணும்னு சொல்கிறாரு, என்னைக்கு வரணும்னு கேட்குறாருன்னு உடனே அப்போ ஒரு குறிப்பிட்ட தேதியை சொல்லி அன்னைக்கு வர சொல்லுங்கன்னு சொல்லி விட்டுறாங்க. உடனே அந்த குயவர், அந்த மண் பானைகள் செய்கிறவர் வீட்டுக்கு போயிடுறார். அரசர் அந்த சொன்ன அந்த தேதிக்கு அந்த மூன்று பொம்மைகள் அரசருக்கு எடுத்து வச்சிருக்காங்களே பரிசாக கொடுக்க, அந்த பொம்மைகளை அந்த குயவர் எடுத்துக்கிட்டு அந்த அரண்மனைக்கு போகிறார். அங்கே அரசபை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அனுமதியோட அந்த அரசபைக்குள்ள அரசபைக்குள்ளே உள்ளே போகிறார் அந்த குயவர். போன உடனே அரசரை வணங்குறாரு. அங்கே இருக்கிற சபையோர்களை பார்த்து வணங்கிட்டு, அரசே, நீங்கள் ரொம்ப சிறப்பானவர், ரொம்ப நல்லவராக இருக்கீங்க, எங்களையெல்லாம் நல்லா பார்த்துக்கிறீங்க, அதனால் உங்களுக்கு ஒரு பரிசு கொண்டு வரணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். நான் வந்து ரொம்ப ஏழை, அதாவது மண் பானைகள், தொட்டிகள், சின்ன சின்ன விளக்குகள் இந்த மாதிரிலாம் செஞ்சு வியாபாரம் பண்ணி அதில் வர்ற பணத்தில் தான் நான் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு நான் வந்து ரொம்ப பெரிய அளவில் எனக்கு பரிசு கொடுக்கறதுக்கு எனக்கு சூழ்நிலை எனக்கு சரியில்லாமல் இருக்குது. அதனால் என்னால் முடிஞ்ச பரிசை நான் கொண்டு வந்திருக்கேன், இதை நீங்கள் ஏற்றுக்கிடணும் அப்படின்னு என்ன செய்கிறார் அந்த குயவர் மிக பணிவாக சொல்கிறார். உடனே அரசரும், பரவாயில்ல, நீ என்னை நினச்சிருக்க பற்றியா, பரிசு கொடுக்கணும்னு நினச்சியே, அதே பெரிய விஷயந்தான், நீ கொண்டு வந்த பரிசை எல்லாருக்கும் முன்னால் நீ காமிச்சிரு அப்படிங்கிறார். உடனே அவர் என்ன செய்கிறாரு, அந்த மூன்று பொம்மைகளை பத்திரமா எடுத்து ஒரு என்ன செய்கிறாரு, ஒரு உயர்ந்த ஒரு இடத்துல அப்படி வைக்க சொல்கிறாங்க. ஒரு மேடை மாதிரி இருக்குது, அதில் வைக்க சொல்கிறாங்க. அவர் வச்சுட்டு கொஞ்சம் விலகி நிற்கிறார். அரசர் சொல்கிறாரு அமைச்சரை பார்த்து, இந்த பொம்மையில் ஏதாச்சும் விசேஷம் இருக்கான்னு பாருங்கன்னு சொல்கிறார் அரசர். உடனே அமைச்சர் பார்க்குறாரு. அந்த மூன்று பொம்மைகளை பார்த்த உடனே அவருக்கு ஒன்றும் புரியலை. அமைச்சர் சொல்கிறாரு, அரசே, இது மூன்று பொம்மைகள் மட்டும்தான், இதில் வேறு எந்த விசேஷமும் இருக்கிறதா எனக்கு தெரியலை அப்படின்னு அமைச்சர் என்ன செய்கிறார் சொல்லிட்டு போய் உட்காந்துறாரு. அதுக்கப்புறம் தளபதி, சேனாதிபதி, இப்படி சில அதிகாரிகள்லாம் என்ன செய்கிறாங்க, நாங்களும் பார்த்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தராக வந்து பார்க்குறாங்க. அவங்களுக்கும் அது அது ஒன்றும் தெரியலை. எல்லாரும் போய் அவங்கவுங்களுடைய இருக்கையில் உட்காந்துக்கிறாங்க. அப்போ அரசர் சொல்கிறாரு அந்த மண் பானைகள் செய்கிறவர்கிட்ட, ஐயா, நீங்கள் வந்து பரிசு கொண்டு வந்திருக்கீங்க, இந்த மூணு பொம்மைகளை கொண்டு வந்திருக்கீங்க, இதில் என்ன விசேஷம் இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, ஐயா, மூன்று பொம்மைகள்லேயுமே விசேஷம் இருக்குது. அதாவது முதல் பொம்மையில் ஒரு காது, வலது காதுலேருந்து துவாரம் இருக்கும், வாய் வழி வாய்க்கிட்ட ஒரு துவாரம் இருக்கும். ரெண்டாவது பொம்மையில் வலது காதில் துவாரத்துலேருந்து அப்படியே நேராக இடது காது வழியாக வெளியே வர்றது மாதிரி ஒரு துவாரம் இருக்கும். மூணாவது பொம்மையில் வலது காதில் மட்டும்தான் துவாரம் இருக்கும். அப்படிப்பட்ட பொம்மைகள் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். உடனே அப்படியா, கொண்டாங்க பார்ப்போம் அப்படின்னு உடனே அரசர்கிட்ட அந்த பொம்மையை கொண்டு போய் காமிக்கிறாங்க. அவர் சொன்ன மாதிரியே அந்த மாதிரி இருக்குது. திருப்பி கொண்டு வந்து அந்த பொம்மையை அந்த மேடையில் வச்சிடுறாங்க.
உடனே அரசர் வந்து யோசிச்சுட்டு, சரிப்பா நீங்கள் சொல்லுங்கள், எதுக்காக இந்த மாதிரிலாம் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு இதில் ஒன்றும் புரியலையே அப்படின்னு அரசர் கேட்குறாரு. அப்போ அந்த குயவர் சொல்கிறாரு, ஐயா, இந்த உலகத்தில் மக்கள் வந்து மூன்று விதம். அதாவது எப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அது நல்ல விஷயமா இருக்கலாம், சாதாரண விஷயமா இருக்கலாம். அந்த விஷயங்களை என்ன செய்வாங்க, சில பேர் இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுருவாங்க. அந்த பேச்சை கவனமாகவே எடுத்துக்கவே மாட்டாங்க. யாராச்சும் ஒன்று பெரியவங்க பேசினாலும் சரி, சாதாரணமாக வீட்டில் குடும்பத்தில் உள்ளவங்க பேசினாலும் இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுருவாங்க. அதுக்கு தான் அந்த பொம்மை. அதாவது வலது காதுலேருந்து இடது காது வழியாக ஒரு துவாரம் இருக்குது, அதுக்கு தான் அந்த பொம்மை. இன்னொரு பொம்மை எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா, வலது காதுலேருந்து துவாரம் வந்து வாய் வழியாக வர்ற மாதிரி வச்சுருக்கேன் நான். அது எதுக்குன்னா, சில பேர் என்ன செய்வாங்கன்னா, நம்ம ஒரு விஷயம் சொல்லுவோம், அந்த விஷயத்தை என்ன செய்வாங்கன்னா, இந்த நம்ம சொல்கிற விஷயத்தை காதில் வாங்கிட்டு வாய் வழியாக எல்லாத்தையும் போய் சொல்லிடுவாங்க. இதை வந்து சொல்லணும், இதை சொல்லக்கூடாதுன்னு தெரியாது. எந்த விஷயமா இருக்கட்டும், நம்ம பேசுகிற விஷயத்த கவனமாக எடுத்துக்காமல் இது முக்கியமான செய்தி, இது முக்கியம் இல்லாத செய்தின்னு கூட அவங்களுக்கு பிரித்து பார்க்க தெரியாது. எதை சொன்னாலும் இந்த காதில் வாங்கிட்டு என்ன செய்வாங்க, வாய் வழியாக எல்லார்ட்டையும் போய் என்ன செய்வாங்க, சொல்லிடுவாங்க. அதுக்கு தான் அந்த ரெண்டாவது பொம்மை. அந்த மூணாவது பொம்மை வலது காதில் மட்டும்தான் துவாரம் இருக்கு இல்லையா, அது வந்து என்ன செய்யும், யார் என்ன சொன்னாலும் என்ன செய்ய மாட்டாங்க, வாய் வழியாக எதையும் சொல்ல மாட்டாங்க. ஒரு செய்தியை நம்ம சொன்னோம்னா வலது காதில் வழியாக கேட்டுக்குவாங்க, யார்கிட்டையும் போய் சொல்லவும் மாட்டாங்க, இந்த காது வழியாக அலட்சியமாக விடவும் மாட்டாங்க, மனசுக்குள்ளே போட்டுவாங்க. இப்படி நம்ம ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயங்களை நம்ம பேசினோம்னா இந்த காதால் கேட்டு யார்கிட்டையும் சொல்லாமல் மனசுக்குள்ளேயே போடுறாங்க இல்லையா, இந்த மாதிரி நல்லவங்களை தான் நீங்கள் அரசராக இருக்கீங்க, உங்களுக்கு அருகிலேயே இந்த மாதிரி நல்லவங்களை நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த மாதிரி யோசிச்சு தான் உங்களுக்கு நான் பரிசு கொண்டு வந்தேன். ஏன்னா நீங்கள் உயர்ந்த இடத்துல இருக்கீங்க, உங்ககிட்ட பலதரப்பட்ட மக்கள் இருப்பாங்க. ஆனால் நம்ம யார்கிட்ட எதை சொல்லணும், யார்கிட்ட எந்த விஷயத்த சொல்லக்கூடாதுங்கிறதெல்லாம் நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏற்கனவே நீங்கள் தெரிஞ்சவங்க தான், இருந்தாலும் இந்த மாதிரி பொம்மைகளை கொடுத்து உங்களுக்கு ஒரு வியப்பில் ஆழ்த்தலாம் அப்படின்னு நினச்சி நான் கொண்டு வந்தேன். இதில் தவறு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவன் கொடுக்குறான். அப்போ அரசரும் கொஞ்சம் யோசிக்கிறார், அது உண்மைதான், இந்த பொம்மையினுடைய உள்ள அர்த்தத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன், இந்த பொம்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ வந்து ஒரு மண்பானை செய்கிறவனாக இருந்தாலும் நீ என்ன செஞ்சுருக்க, ஒரு அரசனுக்கு பரிசு கொடுக்கணும்னு யோசிச்ச பாரு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சார், அமைச்சர்கிட்ட சொல்லி அந்த குயவருக்கு நிறைய பரிசுகளை கொடுத்து, பொற்காசுகள், நல்ல விலை உயர்ந்த உடைகள், பழங்கள், உணவு தானியங்கள் எல்லாம் கொடுத்து அவர் என்ன செய்கிறார், வழி அனுப்பிச்சு வைக்கிறாரு. அந்த குயவரும் ரொம்ப சந்தோஷத்தோட வீட்டுக்கு போயிடுறாரு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு நல்ல கதையோட அம்மா உங்களை சந்திக்கிறேன்.